ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் KGMP GAMING Tamil channel. இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, மேலே தெரியுது பாருங்கள் அந்த பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் வச்சு ஒரு 3-4 வெஹிக்கிளை வச்சு நேராக போய் மோதணும் அப்படின்னு ஒரு ட்ரேட் பண்ண போகிறேன். அதாவது இது ட்ரே பண்ணாங்க, கடைசியில் அது நடந்துச்சா நடக்கலையான்ட்டு நீங்களே பாருங்கள். சரியான கூத்து நடந்துச்சுங்க. அதாவது ரேங்க் மேட்ச்சு சோலாராக தான் வந்திருந்தேன். எல்லா வெஹிக்கிளும் போய் நேராக போய் அடுக்கி வைக்கணும். நம்ம டாம் கிறிஸ் வந்து தாண்டுவார் பார்த்தீங்களா, அவரே மாதிரி நம்ம தாண்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அதில் வந்து அந்த ஐயோ என்னெல்லாம் நடந்துச்சு நீங்களே பாருங்கள். கடைசி சோன்லாம் வந்துட்டு
வள வளன்னு பேசாம விஷயத்துக்கு வா.
அட புறம்போக்கு இரா விஷயத்துக்கு வரேன். நேராக போக முடியுங்க. வெஹிக்கிளை நேராக கொண்டு போயிட்டு இங்கே ஒரு வெஹிக்கிள் இருக்குது, இங்கன்னா ரேம்பகோனி இருக்குது. சரி ரேம்பகோனி கிடச்சிட்டு ரேம்பகோனி எடுத்துகிட்டு போனால் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு பிளான் என்ன போட்டேன் தெரியுமா, ஸ்டேட்டாக எடுத்துகிட்டு போய் இந்த எப்படி இந்த வெஹிக்கிளை கொண்டு போய் அந்த ஏரியாவை தாண்டணும் அப்படி போட்டிருந்தேன். பிரிட்ஜை போய் தாண்டணும்னு போட்டிருந்தா கடைசியில் சரி ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லு, என்ன சொல்ல எனக்கே தெரியல. எல்லா வெஹிக்கிளையும் சரி டேரெக்டாக நேராக நேராக போய் நிப்பாட்டிடுவோம்னு சொல்லி நிப்பாட்டேன். இப்போ பாருங்கள் என்ன கூத்து நடக்க மட்டும் பாருங்கள். என்ன நிப்பாட்டிட்டா இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் நம்ம அந்த சைடு போய் விழுந்துருவோம். சரி சொல்லிட்டு ஒரு ஜீப் ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜீப்பை எடுத்து கொஞ்சம் நேராக விடுவோம்னு சொல்லிட்டு நேராக போய் விட்டேன். அதில் என்ன நினச்சி நீங்களே பாருங்க. இப்போ நேராக போனால் கரெக்டாக இல்லை நிப்பாட்டிட்டேன். சரிடா போவோம் அப்படின்னு போனால்
அட புறம்போக்கு, சாவுறதுக்கு தான் இவ்வளோ நேரம் நீ பேசுனியா?
அடே வாயமுறா, இதில் என்ன நடந்துச்சுன்னா நானே எதிர்பார்க்கலங்க சோனுக்குள்ளே போய் சாவேன்ட்டுலாம். சரி இதுக்கு இந்த வீடியோவோட போயிடுச்சே அடுத்த வீடியோ சொல்லிட்டு அடுத்த வீடியோவுக்கு நேராக போனேன். அடுத்த வீடியோவுக்கு நான் பண்ண பாடு ஐயோ வண்டி கிண்டி கிடச்சிட்டு இங்கே ஒரு வண்டி கிடச்சிட்டு. என்னது திடீர்னு 108 மீ சவுண்டு கேட்குது?
அது நான் தான் மூதேவி.
இந்தானா உன் வாய்ஸ் இப்படி இருக்கா? சரி ஓகே, அதை தான் என்ன பண்ணேன், மறுபடியும் ரேம்பகனி போய் பக்கத்தில் நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டினா மறுபடியும் என்ன பண்ணிட்டேன், இறங்கும்போது என்ன ஆகும்,
அட பதேசி, கொஞ்சம் தள்ளி போய் நீ இறங்கலாம்ல. அது இவ்வளவு ஒற்றா போய் இறங்கணும், அறிவு இருக்கா?
ரொம்ப ஓவராக தான் போயிருக்கோ. சரி நானும் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு நேராக வந்து இறங்கினேன். கடைசியில் என்ன பண்ணிட்டேன், இங்கே ஒருத்தன் என்ன அடிச்சிட்டாங்க.
ஆமா, நீ அங்க வேட்டி விட்டு இறங்கலாம்ல, அப்ப எப்படி நீ எனிமிட்ட போய் மாட்டின?
அதாவது என்னென்னா அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ரூட்டு கீட்டு கிடைக்குதான்ட்டு போனாங்க. மெடிக்கிட்டு கிடிக்கிட்டு இல்லைனால சரின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போனவங்க எனிமி வந்து அடிச்சான். சரி இங்கே ஒரு இன்னொரு வெஹிக்கிள் இருக்கே சொல்லிட்டு வெஹிக்கிள் மனசு போய் மாறிட்டு சரி இதெல்லாம் போயிடுச்சு இந்த பைக்காட்டம் எடுத்துகிட்டு போவோமே அப்படின்ட்டு போனேன்.
இதுக்கு மேல நானும் சொல்றேன். வாய் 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 வாய்.
என்னது நின்றுட்டோம்? என்னடா வண்டி இப்படி பார்க்குது? ஓகே, இந்த இடத்த குதிக்கணும். இந்த இடத்த குதிச்சா முடியுமா?
பதரேசி, நீ அங்கே போ.
பாப்பா, நான் பேசிக்கிறேன்ப்பா, இருப்பா இருப்பா.
டேய், நான் பேசுகிறேன்டா, இருடா.
எப்பா ப்ளீஸ், நானே பேசுகிறேன். வாய் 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 வாய். நேராக போய் குதிப்போமா இல்லை டேரெக்டாக போமா? வேணாம், வெஹிக்கிள் எடுத்துட்டு நேராக போக வேண்டியதான். போடா வண்டியை. வாய் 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 வாய். வண்டி எங்கடா போகுது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம KGMP GAMING தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நல்ல வீடியோவில் மீட் பண்ண. பாய், see you, Tata. தவளை போடுறா எமோட்டு டக்கடா டக்கடா.